சரி,
அது வந்து இதுல வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமா நான் பார்க்கிறேன்.
ஓகே, முதற்கட்ட கருத்தா எடுத்துக்கிறேன், பேசலாம் திரு பிரசன்னா. இங்க திமுக தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கு, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான். இரண்டாவது முறையாக மீண்டும் இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வருவோம் அப்படிங்கிற முழக்கத்தையும் முன்வைக்கிறீங்க. ஆனா இந்த ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு தலைப்பும் அதுல மண் மொழி மானம் காப்போம் அப்படின்னு சொல்றதனுடைய பொருள் என்ன?
முதலமைச்சர் அவர்கள் மரியாதைக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு தொடங்கி இருக்கிற ஓரணியில் தமிழகம், ஓரணியில் தமிழ்நாடு என்கிற அந்த தொடக்கம் என்பது மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் ஆட்சிக்கு வருவதற்கான முதல் தொடக்கம். அதில் நீங்கள் கேட்ட அந்த முதல் கேள்வி மண், மொழி, இனமானம் காக்க அப்படிங்கிற அந்த மூணு வார்த்தையும் நீங்கள் சேர்த்து பார்த்தீங்கன்னா, மண், இந்த தமிழ்நாட்டினுடைய மண்ணை வஞ்சிக்கிற ஒன்றிய அரசு, அதை போலவே மொழி, இந்த பாசிச பாஜகவினுடைய மொழி அதிகாரத்தையும் நம்முடைய தாய்மொழியான தமிழை அவமானப்படுத்துதல், இனமானம், கீழடியில் தமிழருடைய நாகரிகம் ஐயாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்டது என்பதை ஏற்க மறுத்து நம்முடைய கலாச்சாரத்தை பண்பாட்டை வஞ்சிக்கிற மொழியாக, கல்வியில் மாணவர்களை வஞ்சிக்கிற, வளர்ச்சி திட்டங்களில் வஞ்சிக்கிற, தேசிய குழந்தைகள் வளர்ச்சி நிதியை தடுத்து நிறுத்தி இருக்கிற, ஜிஎஸ்டியின் மூலம் பொருளாதார பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கிற, ஒட்டுமொத்தமாக மாநிலத்திற்கு வரவேண்டிய அனைத்து நிதிகளையும் தடுத்து நிறுத்தியும் கூட இந்த ஆட்சி மற்ற ஆட்சியாளரிடத்திலிருந்து வேறுபட்டு மைனஸ் நாலு புள்ளி எட்டு ஜிடிபி ரேட் இருந்ததை இன்னைக்கு ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதமாக உயர்த்தி இருக்கிறேன் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் முதலமைச்சராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான். ஆக நீங்கள் என்னோடு ஓரணியில் திரண்டு எனக்கு ஆதரவு கொடுங்கள் என்பதனுடைய முழக்கம்தான் ஓரணியில் தமிழ்நாடு. இந்த வளர்ச்சி, தனிநபர் வருமான உயர்வு, தொழிலில் முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி, தொழில் முதலீடு, இந்தியாவினுடைய சராசரி தனிநபர் வருமானம் குறைந்து கொண்டிருக்கிற போது இந்தியாவிலேயே ஒரு மாநிலம் தனிநபர் வருமானத்தில் உயர்ந்து நிற்கிறது தேசிய சராசரியை விட, அது தமிழ்நாடு. அதை உருவாக்கி காட்டியது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய ஆட்சி.
ஓகே, சரி, இது தமிழ்நா ஆ
இன்னைக்கு ஒரு ஒரு நொடி, இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு ஆர்டிக்கல் வந்துச்சு.
ம்
அந்த ஆர்டிக்கல்ல தொழில்துறையில் தமிழ்நாட்டினுடைய இந்த நான்கரை ஆண்டு காலத்தில் மரியாதைக்குரிய முதலமைச்சருடைய ஆட்சி காலத்தில் முதலீடுகளுக்கான அந்த எம்ஓயூஸ் வந்து எழுபத்தி நாலு சதவீதம் ரியலைஸ் ஆயிருக்கு.
ம் ம் ம்
அதன் மூலம் எட்டு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரம் வந்திருக்கு.
ம்
அதையே அதிமுக ஆட்சி காலம் பத்தாண்டு காலத்தை ஒப்பிட்டு எழுதியிருக்காங்க.
ஓகே
அதில் அறுபத்தி நாலு சதவீதம் டவுன்ஃபால் ஆயிருக்கு, ரியலைசேஷனே ஆகல அப்படிங்கிறத ஒப்பிட்டு இருக்காங்க.
ம்
ஆக ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சி, உள்கட்டமைப்பு மேம்பாடு, நிதி நிர்வாகம், அதை கடந்து மக்கள் நலத்திட்டங்கள், நிதியை மறுக்கிற ஒன்றிய அரசு, ஆளுநர்களை வைத்துக் கொண்டிருக்கிற இரட்டை ஆட்சி முறை, இதை எல்லாவற்றையும் உடைத்து ஒரு மாநிலத்தை பாதுகாத்து சமூக நீதி பாதையில் பயணிக்கிற ஒரு முதலமைச்சராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிறார்.
ம் சரி, இது
அவரை ஆதரிப்பதற்கு தான் இந்த ஓரணியில் தமிழ்நாடு.
சரி, இது தமிழ்நாடுக்கான சட்டமன்ற தேர்தல். இந்த சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சருடைய கடிதமோ அல்லது நீங்க இப்ப இதுக்கு கொடுத்த விளக்கமோ இது எல்லாமே முழுக்க முழுக்க பாஜகவை மையப்படுத்தியதாக இருக்கிறது. சுவாமிநாதன் சொன்னாரு அதிமுகவை இதுல ஆட்டத்திலேயே சேர்த்துக்கல அப்படின்னு. அப்ப திமுகவே பாஜகவை ஒரு முதன்மையான சக்தியாக, ஒரு முக்கியமான சக்தியாக பார்ப்பதுதான் இதனுடைய பொருளா?
இல்லை, நான் இப்போ பட்டியலிட்டேன்ல, எங்களுக்கு நிதி பகிர்வில் பாரபட்சம்.
ஆ.
நாங்கள் ஒரு ரூபா கொடுத்தா எங்களுக்கு இருபத்தொம்போது காசு கொடுக்குறீங்க.
ம்.
உத்தரப்பிரதேசமும் பீகாரும் மகாராஷ்டிராவும் ஒரு ரூபா கொடுத்தா அவங்களுக்கு முன்னூத்தி முப்பத்தி மூணு ரூபா கொடுக்குறீங்க. இந்த பாரபட்சம் அதிமுக ஆட்சி காலத்தில் கேள்வி கேட்கப்பட்டுச்சான்னா கை மூடி வாய் மூடி மௌனியாக இருந்தார்கள்.
ம்.
கீழடியில பிரச்சனை வந்தபோது அதனுடைய அறிக்கையை அமர்நாத் ராமகிருஷ்ணன் அதிமுக ஆட்சியிலையும் சொன்னார், கேட்கல.
ம்.
ஆனால் நாங்கள் இன்றைக்கு உலகத்திற்கு அதை உணர்த்தி இருக்கிறோம். இந்த உணர்வு இருக்குல்ல, இரட்டை மொழி ஆட்சி அப்படிங்கிற அந்த இரட்டை மொழி கொள்கை வருகிற போது அதிமுகவினுடைய அன்றைய முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி புதிய கல்விக் கொள்கையில் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் என்னன்னு ட்விட்டர் போட்டுட்டு ஒரு மணி நேரத்துல பிரச்சனை ஆனவுடனே டெலீட் பண்ண காட்சி வந்துச்சா இல்லையா?
ம். ம். ம்.
நீ இங்கு இருமொழி கொள்கை தான், ஆங்கிலமும் தமிழும் தான், இந்தியை நுழைக்க முடியாதுன்னு சொல்லி நீ ரெண்டாயிரம் கோடி இல்ல ஐயாயிரம் கோடி இல்ல பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் நான் ஏத்துக்க மாட்டேன்னு ஒரு முதலமைச்சர் சொல்றாருல்ல.
ம். ம்.
ஒன்றிய அரசினுடைய, நாங்க பாஜகவை பேசவே இல்லை, ஒன்றிய அரசு ஒரு மாநிலத்தின் மீது எதேச்சை அதிகாரம் கொண்டு நசுக்குகிற போது அதற்கு அடிபணியாமல் சண்டமாருதம் செய்து அந்த மாநிலத்தை வளர்ச்சி பாதையில் மற்ற ஆட்சிகளை விட ஒப்பீட்டளவில் ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் ஒன்றிய அரசு ஒரு சதவீதம் கூட ஒத்துழைப்பு இல்லை.
சரி. ம். ம்.
ஆனால் அதிலையும் கூட இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசுன்னு முதலமைச்சர் வளர்ச்சி பாதையில் ஒரு மாநிலத்தில் கொண்டு போறார்ல, அந்த ஒப்பீட்டை தான் மக்கள்கிட்ட கொண்டு போக போறோம்.
ம். இல்ல இல்ல ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, இதை நீங்க கடந்த நான்கு ஆண்டுகள்ல ஆளுநர் விவகாரமோ அல்லது மத்திய அரசு நிதி விவகாரம் அல்லது மாநில உரிமை சார்ந்த விவகாரத்தை பல தளங்கள்ல பல கோணங்கள்ல பேசியிருக்கு. நீங்க சொல்ற மாதிரி அது சட்ட போராட்டமோ உரிமை போராட்டமோ பல தளங்கள்ல நடத்தியாச்சு. அதுதான் இருபத்தி ஆறு தேர்தலினுடைய பிரச்சார களமாகவும் இருக்கும் அப்படின்னா அது எடுபடுமா?
நிச்சயமாக நீங்கள் அதிமுக என்கிற கட்சி பாஜகவோடு அடகு வைக்கப்பட்டு இன்னைக்கு மூழ்கி போய் அது ஒன்றாக இணைந்து விட்டார்கள்.
ம்.
இன்னைக்கு அவங்க வந்து அமித்ஷா அமித்ஷா நீங்க வழக்கம் போல சொல்றது அதிமுகவை வந்து இதுல வந்து முருகர் மாநாட்டில் அவ்வளவு கேவலமாக விமர்சித்த போது கை மூடி வாய் மூடி மௌனியாக உட்கார்ந்திருந்தார்கள்.
ம்.
அவர்கள் கேள்வி கேட்பதற்கு கூட நாதியற்று போய் பிரச்சனை பெருசான உடனே ரெண்டு பேர் பேசினாங்க.
அண்ணாவினுடைய கொள்கைகள் எங்கள் குருதியில கலந்திருக்கு. அதை யாராலும் யார் நினைத்தாலும் அதை வந்து
அதுதான் நாலாவது நாள் தான் உப்பு போட்டு சாப்பிட்டுருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ம்.
நாலாவது நாள் தான் அவருக்கு சூடு சொரணை வந்திருக்கு.
இல்ல, கடுமையான விமர்சனமா இருக்கு.
இல்ல ஏங்க, அண்ணாவை விமர்சித்தார் அப்படிங்கிறதுக்காக கூட்டணியை விட்டு சாயங்காலம் வெளியில வரணும்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமியால
இல்ல இல்ல தொடக்க இல்ல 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 நீங்க நீங்க தமிழன் பிரசன்னா நல்ல வார்த்தைகள், ஆரோக்கியமான ஆக்கப்பூர்வமான வார்த்தைகள் நிறைய இருக்கு.
சார் சார் நாலு நாளுக்கு அப்புறம் நீங்க நான் நீங்க சொன்ன வார்த்தைக்கு தான் நான் பதில் சொன்னேன்.
நல்லா ம்
குருதியில் ஓடுகிறது அப்படின்னு அண்ணாவை நாலு நாள் கழிச்சு தான் குருதி ஓடுறதே அவருக்கு ஞாபகம் வந்துச்சா? நான் இப்படி வேணா சொல்றேன், உப்பு போட்டு சாப்பிட்டாரு.
இல்ல கலந்து கொண்ட
இன்னைக்கு டிவில இல்ல டிவில எல்லாம் ஆடு வருதுங்க, உப்பு போட்டு சாப்பிடுறீங்களா, உங்க பேஸ்ட்ல உப்பு இருக்கான்னு கேக்குறாங்கல்ல.
இல்ல இல்ல திரு பிரசன்னா, அப்ப கலந்து கொண்ட கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர்கள் அவங்களுடைய ஒரு தன்னிலை விளக்கத்தை கொடுக்குறாங்க.
நான் இப்படி வேணா கேக்குறேன், எடப்பாடி பழனிசாமி பேஸ்ட்ல எப்ப கொடுத்தாங்க? ரெண்டு நாள் கழிச்சு. எடப்பாடி நாலு நாள் கழிச்சு பேசுறாரு. அங்கேயே இது அண்ணா எங்க கட்சியினுடைய தலைவர், எங்க கட்சி தலைவரை கொச்சப்படுத்துறதுல நாங்க இருக்க மாட்டோம்னு நீங்க வெளியில வந்திருந்தீங்கன்னா மக்கள் உங்களை ஏத்துந்திருப்பாங்க.
ம்
நீங்க தான் அமித்ஷா திமுக ஆயிட்டீங்களே, அப்புறம் எப்படி உங்களை ஏத்துப்பாங்க?
ம்
அப்புறம் எப்படி உங்களை ஏத்துப்பாங்க? அமித்ஷா சார், மாநில சுயாட்சிக்கு உருவம் அண்ணா, அண்ணாவினுடைய உயிர் முழக்கம், கடைசி உயிலு.
ம்
நான் நாற்காலிக்காக பதவிக்காக பித்து பிடித்து அலைபவன் அல்ல, என்னுடைய கைகளை கட்டிவிட்டு இந்த ராஜ்யத்துக்கு நீதான் முதலமைச்சர் என்று சட்டாம்பிள்ளைத்தனமாக ஒன்றிய அரசு இருக்கிறது, என் மாநிலத்திற்கு சுயாட்சி வேண்டும், சுய உரிமை வேண்டும்னு பேசின அண்ணாவை அமித்ஷாவுக்காக, அமித்ஷா கொண்டு வந்தாருங்கிறதுக்காக டெல்லி மசோதாவை இந்த அதிமுக ஆதரிக்கிறதுன்னு தம்பிதுரை பேசினாரா இல்லையா?
ம் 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 சரி ம் சரி, பேசுவோம். முதற்கட்ட கருத்தை எடுத்துக்க பேசலாம் திரு ஸ்ரீனிவாசன். இங்க திமுக கூட்டணியில பிளவு, அங்க புகைச்சல், அங்கிருந்து கட்சிகள்லாம் அதிமுக கூட்டணிக்கு வரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த நேரத்துல தான் திமுக கூட்டணிக்கு புதிய கட்சிகள் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையோட முதலமைச்சர் பேசியிருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க?
வணக்கம். அதாவது இந்த ஒன்றிணைந்த தமிழ்நாடு, தமிழகம் இதெல்லாம் வந்து ஓரணியில நிச்சயமா திரளுவாங்க.
ம்
இந்த அரசை எதிர்க்கின்ற அந்த நோக்கத்தோடு ஓரணியில் இந்த தமிழ்நாடு திரளும்.
ம்
அண்ணன் பிரசன்னா அண்ணன் ரொம்ப ரொம்ப நாகரிகத்தோட பேசியிருக்கிறார், நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்கிறார். திமுகவிற்கே நாகரிகம் பண்பாடுன்னா கிராமம் என்ன விலைன்னு கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கணும். அது அவங்கள சொல்லி தவறு இல்லை. அதாவது மாற்றான் தோட்டத்திற்கும் மல்லிகைக்கும் மனம் உண்டு என்று சொன்ன பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் தத்துவம்.
ம்.
ஒரு மாவட்டத்தில் ஒரு கட்சி நிகழ்ச்சி நடத்துறாங்க, ஒரு அமைப்பு நிகழ்ச்சி நடத்துறாங்க, அந்த அமைப்பு ரீதியாக அவங்க கூப்பிட்டுருக்குறாங்க, போயிருக்கிறாங்க, அவ்வளவுதான்.